மீஷோலேருந்து வேறு லெவல் ப்ராடக்ட் ஒன்று வந்து வாங்கியிருந்தேங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா shadow powder. So grey hair, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில் கொஞ்சம் லைட்டாக சொட்டை விழுந்திருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த ஷேடோ பவுடரை வச்சு அழகாக வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இருந்ததுங்க. பேக்கிங்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது கூட பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க, பவுடர் வந்து இந்த பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த நான் பவுடரை வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முடி எல்லாமே விழுந்து இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து சொட்டையாயிடுச்சு. லைட்டாக இல்லை, நிறையவே வந்து சொட்டையாயிடுச்சு. ஸோ இவருக்கு நான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பவுடரை வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பிஃபோர் எப்படி இருக்குது, ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு மட்டும் இப்போ செக் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக வந்து நம்ம கீழே இருக்க அந்த ஸ்பாஞ்சை எடுத்துக்கலாம். அடுத்தது பவுடரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஓப்பன் பண்ணிட்டு லைட்டாக வந்து இப்படி டச்சப் பண்ணால் போதும். சூப்பராக வந்து முடி ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிடுச்சு. என்னால் நம்பவே முடியலைங்க. ஸோ இந்த சொட்டை எல்லாமே மறைஞ்சு போடிச்சு போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, கிரே ஹேர் எல்லாமே வந்து பிளாக் ஹேராக வந்து மாறிடுச்சு. ஸோ நீங்கள் அர்ஜென்ட்டாக எங்காவது வெளியே போகணுன்னா ஐயோ நமக்கு சொட்டை இருக்கே, முடி வெள்ளையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இந்த ஷேடோ பவுடர் வச்சு அழகாக மேட்ச் பண்ணிட்டு போங்க. வேறு லெவலில் வந்து இருப்பீங்க. என்னால் நம்பவே முடியல. ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வந்து அந்த ஷேடோ பவுடரை வந்து அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக டச்சப் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வந்து முடி வந்து கரு கரு கருன்னு ஆகிடும். பார்த்தீங்களா, உங்களுக்கே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும் பாருங்களேன். ஸோ அழகாக வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, கிளம்ப வேண்டியது தான். இது மென் மட்டும் இல்லை, விமன் ஃபுல்லாக விமன் மென் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஓகேங்களா? எனக்கு சொட்டை இல்லை, அதனால் வந்து நான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்கு வந்து நான் போட்டு காமிச்சேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட விலை வந்து வெறும் நூற்றி பத்து ரூபா தான். கண்ணை மூடிட்டு ஆர்டர் போட்டு வாங்க. பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கு இல்லையா? ஸோ நிஜமாவே என்னால் நம்ப முடியலங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதோட லிங்க் வேணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் செக் பண்ணி.